அறிவு இல்லாத, அறிவு வளர்ச்சி இல்லாத தமிழுடைய தமிழனுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், கலாச்சாரம் இது ஒண்ணுமே தெரியாதவன் தான் விஜய்ங்கிற கூட்டணியை சேர்ந்துக்கிட்டு விஜய் விஜய்ன்ட்டு சத்தம் தான் போடுறான்னு தவிர, ஏன்டா சத்தம் போடுறேன்னா என்னன்னு தெரியல, எல்லாரும் சத்தம் போட்டா நானும் சத்தம் போடுறேங்கிறான். கொள்கைன்னா என்னன்னு தெரியாது, கொள்கை எங்க இருக்குன்னு கேட்கறான். அவன்கிட்ட போய் நம்ம எப்படி என்ன போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறது?
விசில் சின்னம் கொடுத்துருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்படி ஊதுறதுக்கு தான் ஆளுக்கு பத்து விசில வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு கையிலையும் ரெண்டு விசில வச்சுக்கிட்டு மாறி மாறி ஊதிக்கிட்டு போகலாம், அவ்வளவுதான்.
விஜய் இன்னைக்கு அப்படிதான் ஊதி இருக்கிறாரு.
ஊதட்டும், அந்த ஊதிக்கிட்டே போக வேண்டியது தானே. நரி கத்திக்கிட்டே தான் ஓடும். அது அதனால என்ன பிரயோஜனம் நரினால? அதையே தான் அவரும் விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குஞ்சோட சேர்ந்தா அணில் குஞ்சு விசில் அடிக்குது. இந்த தற்கொலைகிட்ட எல்லாம் போய் போட்டி போட்டுக்கிட்டு நம் நம்ம தகுதிக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு தகுதியே கிடையாது. நமக்குன்னு ஒருத்தன் தமிழன்னு ஒருத்தன் தமிழன் ஆள்றதுக்குன்னு ஒருத்தன் வர்றாங்கும் போது அவனுடைய கரத்தை பிடிச்சு க பின்பற்றணுங்கிற நோக்கத்திலேயே நான் இப்போ செயல்பட்டு என்னுடைய கிராமத்திலேயே நான் தனியாக ஆள் சேர்த்து அறுபது பேரை சேர்த்து கொடியே ஏற்றிட்டு சந்தோஷமாக நிரந்தரமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஐயா வணக்கம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு, என்ன காரணம்?
தம்பி, நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து பதினேழு வயசுலேருந்து நான் வந்து கம்யூனிஸ்டுங்கிற ஒரு இயக்கத்தில் பயணித்தேன். நான் அதுக்கும் பிறகு வந்து இந்த திராவிடங்கிறது என்னன்னு தெரியாமல், ஏன் இப்படி நம்மளையெல்லாம் அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்கங்கிறது தெரியாமலேயே நான் வந்து ரொம்ப மனவேதனையாகவே இருந்தேன் சின்ன பிள்ளையிலேருந்து. ஏன்னா காரணம் என்னென்னா, விவசாயத்துக்கு வந்து ஹெலிகாப்டர் மூலியமாக மருந்து அடிக்கிறேன்னு சொல்லி வீராணம் ஏரி திட்டத்தில் பல கோடி கொள்ளையடித்தது. இதெல்லாம் கருணாநிதி தாங்கிறது பதினேழு வயசுலேயே எனக்கு அந்த அனுபவம் தெரிஞ்சது. அதுலேருந்து திராவிடம்னா ஓஹோ இது திருட்டு கும்பலால் சேர்ந்து செய்கிற திராவிடம்தான் அப்படிங்கிறதுனால நமக்குன்னு ஒரு நம்மளை காப்பாற்றுறதுக்குன்னு யார் ஒரு தமிழன் கூட இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லையா அப்படின்ட்டு ரொம்ப மனவேதனையில் இருக்கும்போது அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும்போது காலங்காலமாக இப்படியே அடிமைப்பட்டு கிடக்கிறோமே அப்படின்னு நான் விவசாயம் பண்ணும் போதெல்லாம் என்னுடைய நிலத்துல வந்து நேராக நேரடி கொள்முதல்ன்ட்டு வயலில் வந்து நெல்லெல்லாம் கொண்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் சொசைட்டியில் போய் நம்ம அரிசி வாங்க போனோம்னா புழுத்த அரிசியை கொடுப்பாங்க. ஏழூர் நாத்தனாரம் அந்த அரிசியை தான் கொடுப்பாங்க. ஏன்டா நம்ம விலையை வச்சு இவ்வளவு நல்ல நல்லா கொடுத்தோமே, எதுக்கு இவ்வளவு நாத்த அரிசியை கொடுக்குறானுல, என்ன காரணம்னு கேட்டால் அதுதான் திராவிடம், இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுச்சு. நானும் செயல்பாட்டில் தான் இருந்தேன். அதுக்கும் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது கம்யூனிஸ்டுக்காரவங்களும் திராவிடத்துக்கு ம், சொம்பு தூக்குறது மாதிரி நிலைமையில ஆயிட்டாங்க. அதனால நான் வந்து அந்த இயக்கத்தையும் விட்டு நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒரு தமிழன் வரமாட்டானான்ட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் நாம் தமிழர் கட்சிங்கிறது சீமாங்கிற ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறாரு, அதனால தான் நம்ம வந்து முன்னேற முடியுங்கிறது அவருடைய காணொளிகளை பார்க்கும்போது இதுக்கு நமக்கு சரியான ஆள் சீமான் தான்யா, நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு அப்படிங்கிற முழு முயற்சியோட நான் அதுக்கு பிறகு நான் ரொம்ப நாம் தமிழர் கட்சியில் செயல்பாட்டாளராக இருக்கேன்.
ஐயா, உங்களோட வயசு எத்தனையா?
என்னோட வயசு வந்து இப்போதைக்கு அறுபத்தி மூணு. பதினேழு வயசுலேருந்து பதினேழு வயசுலேருந்து ஒரு நீதி, நியாயம், நேர்மை, நம்ம உழைப்புக்கு சரியான ஊதியம் கிடைக்கலையே, நம்ம நம்மளோட புள்ளியெல்லாம் வேலை செய்கிறதுக்கு சரியான ஒரு கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கலையே, இதெல்லாம் என்ன காரணம், ஏன் இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா நம்மளை ஆள்றவன் தமிழன் இல்லைங்கிறது தெரியுது நல்லா. ஐயா காமராஜர் ஒரு ஆள் தான் தமிழன்ட்டு இருக்கும்போது அப்போ எல்லாம் எனக்கெல்லாம் சின்ன வயசு, காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது சின்ன வயசுல இருக்கும். அப்போ பெரிய வயசு கொஞ்சம் வளர வளர பார்த்தா தமிழன் ஆளலை, அதனால தான் இந்த கேடு இந்த நாட்டில். அப்போ யாருன்னு பார்த்தா திராவிடன்னு ஒரு திருட்டு கும்பல் இருக்கு, அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் இப்படியே போயிட்டு இருக்கு. நம்ம உழைச்சி உழைச்சி அவனுக்கு வரியாக கட்டிக்கிட்டு இருக்கோம், அதனால நம்ம வாழ்க்கை முன்னேற முடியலைங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில தான் நமக்குன்னு ஒருத்தன் தமிழன்னு ஒருத்தன் தமிழன் ஆள்றதுக்குன்னு ஒருத்தன் வர்றாங்கும் போது அவனுடைய கரத்தை பிடிச்சு க பின்பற்றணுங்கிற நோக்கத்திலேயே நான் இப்போ செயல்பட்டு என்னுடைய கிராமத்திலேயே நான் தனியாக ஆள் சேர்த்து அறுபது பேரை சேர்த்து கொடியே ஏற்றிட்டு சந்தோஷமா நிரந்தரமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, இப்ப நீங்க அறுபத்தி மூணு வயசுல சீமானை பின்பற்றிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பெரும்பாலான இளைஞர்களும் சிறு வயதுல இருந்தே சீமான் அவர்களை பின்பற்றிட்டு இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி பின்பற்றுறாங்க.
ஆ
இப்ப அரசியல் புரிதல் இல்லாம இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து சீமான் அவர்கள் முன்வைக்கிற தத்துவத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிரான ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறாங்க.
ஆ
அதுலயும் பெரும்பாலும் பார்த்தா ஒருமையில கேவலமா தரைக்குறைவா நாம் தமிழர் கட்சியையும் அதன் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் விமர்சிக்கிறாங்க.
ஆ ஆ
உங்களுடைய வயது அனுபவத்தை பொறுத்து அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ என்னுடைய வயசு அனுபவத்தை வச்சு பார்த்தோம்னா லேட்டஸ்ட்டாக தற்கூரின்ட்டு சொல்கிறாங்க. அதனால ஒன்றும் தெரியாது, ஏதோ நடிக்கிறான். நானும் ஒரு ரசிகர் தான், படம் பார்க்குவேன், ரசிக்குவேன். ஒரு நடிகர் நாட்டை ஆளணும்னு நினைச்சான்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எத்தனையோ பெரிய தியாகம் பண்ண நடிகர்லாம் இருக்கான், அவன்லாம் அந்த எண்ணம் வரல.
சிவாஜி கணேசனை விட பெரிய ஒரு நடிகரே உலகத்தில் கிடையாது. அப்படியாப்பட்ட நடிகரே வந்து அரசியலில் தோத்து போனார். இவர் இப்போதான் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துருக்காரு. ஒரு ஹெட் மாஸ்டரோட போட்டி போடுறது மாதிரி ஒருத்தன் டிவியில் பேட்டி கொடுக்குறான், நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா சீமானுக்கு ஓட்டு போடுவீங்களான்ட்டு. எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒன்றாவது சேர்ந்துருக்கான் ஒரு பையனும் ஹெட் மாஸ்டரும் எப்படி ஒன்று சேர்க்க முடியும்? அது மாதிரி ஒன்றும் அறிவு இல்லாத, அறிவு வளர்ச்சி இல்லாத தமிழுடைய தமிழனுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், கலாச்சாரம் இது ஒன்றுமே தெரியாதவன் தான் விஜய்ங்கிற கூட்டணியை சேர்ந்துக்கிட்டு விஜய் விஜய்ன்ட்டு சத்தம் தான் போடுறானோ தவிர, ஏன்டா சத்தம் போடுறேன்னா என்னன்னு தெரியல, எல்லாரும் சத்தம் போட்டால் நானும் சத்தம் போடுறேங்கிறான். கொள்கைன்னா என்னன்னு தெரியாது, கொள்கை எங்கே இருக்குன்னு கேட்குறான். அவன்கிட்ட போய் நம்ம எப்படி என்ன போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறது?
ஐயா, அவங்க இருநூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதியில விஜய் ஜெயிப்பார் அப்படிங்கிறாங்களே, ஆனா இருக்கிறதே தானே.
இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் தான் மொத்தமே இருப்பாங்க ஓட்டு போடுறவங்க அந்த கட்சியில். பாக்கி எல்லாம் சவுண்டு விசில் கொடுக்குற கூட்டம் தான் இருக்கும்.
ஐயா, இப்ப வந்து அவங்களுக்கு இப்ப ச- சவுண்டு போற கூட்டங்கிறீங்க, அதை பொறுத்து இப்ப தமிழ் கட்சிகள் வந்து விசில் சின்னம் கொடுத்துருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ இப்படி ஊதுறதுக்கு தான் ஆளுக்கு பத்து விசிலை வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு கையிலையும் ரெண்டு விசிலை வச்சுக்கிட்டு மாறி மாறி ஊதிக்கிட்டு போகலாம், அவ்வளவுதான்.
விஜய் இன்னைக்கு அப்படிதான் ஊதி இருக்கிறாரு.
ஊதட்டும், அது ஊதிக்கிட்டே போக வேண்டியது தானே. நரி கத்திக்கிட்டே தான் ஓடும். அது அதனால என்ன பிரயோஜனம் நரினால? அதையே தான் அவரும் விசில் அடிச்சான் குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குஞ்சோட சேர்ந்தா அணில் குஞ்சு விசில் அடிக்குது.
விசில். அந்த கட்சியில உள்ள ஆதவ அர்ஜுனாங்கிற ஒருத்தர் பேசியிருக்கிறாரு.
ஆ
ஒருத்தர் பாட்டு பேசிட்டு இருப்பாரு, அவருக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லவே மாட்டோம், அவங்க எல்லாம் களத்திலே இல்ல அப்படின்னு அந்த கட்சியில இந்த விஜய்ல இருந்து சாதாரண மாவட்ட செயலாளர் வரையும் இப்படி பேசுறாங்க.
ஆ ஆ ஆ என்னை பொறுத்தளவில் நாம் தமிழர் பொறுத்தளவில் யாருமே எதிரியாக நாங்கள் நினைக்கல நாம் தமிழர்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா எங்களுக்கு அவங்க வந்து ஒரு பொருட்டே கிடையாது. இந்த நாட்டு மக்களை காவந்து பண்ணணுங்கிற நோக்கம்தான் எங்களுக்கு தவிர, இந்த தற்கொலைகிட்ட எல்லாம் போய் போட்டி போட்டுக்கிட்டு நம் நம்ம தகுதிக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு தகுதியே கிடையாது. அவங்க நமக்கு எதிரியே கிடையாது. அதனால அவங்கள நினைக்கிறதே தப்பு. நம்மளுடைய வேலையை நம்ம செய்வோம், அவ்வளோ. நம்மளுடைய கொள்கையை நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம், நம்மளை ஏற்றுக்குவாங்க, ஓட்டு போடுவாங்க, ஜெயிக்க வைக்குவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.